உள்ளுக்குள்ளே தொட்டியில் வச்சிருந்த செடிகள்லாம் இப்போ பார்த்திங்கன்னா கரையில் எடுத்துக்கொண்டு வைக்க போகிறேன். அது ரொம்ப தூக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நிறையா அட்டைப்பூச்சி எல்லாம் வருங்கிறதுனால தான் ரீப்ளேஸ் பண்ணுறேன். சமயத்தில் அடிக்கடி பாம்புகள்லாம் வரும். அதுக்காக நான் பண்ணுற ஐடியா பாருங்கள். 4 நாளாக தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் களைச்சிட்டேன். அதனால் இன்றைக்கி ஒரு புது ஐடியா கண்டுபிடிச்சிருக்கேன். அதுதான் இந்த வாகனம். இந்த வாகனத்தில் வைத்து கரைக்கு எடுத்துக்கொண்டு செடிகளை ஒவ்வொன்றாக சேர்க்கப் போகிறேன். அடீனியம் செடி கூடவே பார்த்திங்கன்னா கொடிக்கள்ளி இருக்குது. நம்மளுடைய வாகனம் பார்த்திங்கன்னா கரைக்கு வந்து சேர்ந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா மலைக்கோவில் மாதிரி படி ஏறி வைக்கிற மாதிரி இருக்குது. நேற்றுலாம் பார்த்திங்கன்னா அன்னக்குடையிலையும் க்ரோ பேக்லேயும் கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன். இன்றைக்கி ஒரு புது ஐடியா. என்னோடய குட்டி பையன் இப்படி தான் வந்து இங்கே கரையில் வந்து மண் எடுத்துகிட்டு போய் விளையாட்டு ஜாமான்லாம் செய்வார். மூச்சு வாங்குது பார்த்தீங்களா, பேசவே முடியல. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் உங்களுக்கு என்னென்ன செடிகள் ஸ்டாக்கு இருக்குது அப்படிங்கிற வீடியோவை கொடுக்க முடியும்.